வணக்கம், welcome to Kathai Thirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா, அவரவருக்கென்று ஓர் இதயம் சிறுகதை. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். எனக்கு எதிரே கடல் பரந்து விரிந்து கிடந்தது. பாதி கடல் நீல நிறத்திலும் மீதி கடல் பச்சை கலந்த நீலத்திலும் தெரிவது வித்தியாசமாக இருந்தது. காலை சூரியனின் தங்க கதிர்கள் நீரின் வண்ணங்களுடனும் மெல்ல மெல்ல தவழ்ந்து வரும் அலைகளுடனும் உறவாடி ஒளிர்வது அற்புதமாக தெரிந்தது. தூரத்தில் குன்றுகள் இரண்டு, நடுக்கடலில் சிலையாக நிற்கும் கப்பல் ஒன்று. உங்களுக்கு கோ கிரேடன் தெரியுமா? இது என்ன தின்பண்டமா, இனிப்பா காரமா என்று கேட்பதற்குள் சொல்லிவிடுகிறேன். பாங்காங்கின் சுற்றுமுற்றும் குட்டி குட்டியாக பல தீவுகள் தன்னிடம் இயற்கை அழகுகளை உள்ளிருத்தி கொண்டு பல வெளிநாட்டு பயணிகளை தன்பால் இழுத்து கொள்கிறது. அதில் ஒன்றுதான் இந்த கோ கிரேடன். பாங்காங்கில் இருந்து ட்ராங் என்ற இடத்திற்கு 1 மணி நேரம் விமான பயணம். அங்கிருந்து சாலை வழியில் 1 மணி நேரம் பயணித்தால் ஒரு படகுத்துறை வரும். அங்கிருந்து கடலில் படகு மூலம் பயணம் செய்தால் நான் இப்போது வந்து தங்கி இருக்கும் கோ கிரேடன் என்ற இடத்தில் உள்ள சுற்றுலா பயண இல்லத்தை அடையலாம். மிக அழகான பசுமை தாய்லாந்தின் பாதை முழுவதும் காணப்பட்டது. இந்த இடம் கிட்டத்தட்ட ஒரு வனம். ஆனால் அழகான நவீன வசதிகளுடன் உள்ள வாசஸ்தலங்கள் உள்ளன. நான் வந்து தனியாக தங்கியிருப்பது அது போன்றதொரு இடத்தில்தான். சரி, இத்தனை நேரம் இடத்தை பற்றி சொல்லிவிட்டேன். இனி என்னை பற்றி சொல்லாமல் கதை எப்படி நகரும்? நான் வேண்டாம், எதற்கு என் பெயர்? சரி, ஸ்நேகன் என்று வைத்துக் கொள்ளுங்களே. நான் ஒரு பிரபல பன்னாட்டு நிறுவனத்தின் நிர்வாகி. இந்தியாவில் சென்னையில் தான் என் வேலை. எனக்கு வயது 50. வாழ்க்கையில் பிறந்த நாளில் இருந்து வெற்றி என்பதையும் மகிழ்ச்சி என்பதையும் தவிர வேறு எதையுமே காணாத அதிசய அதிர்ஷ்ட பிறவி. என் கை ராசியோ ஜாதகமோ ஏதோ ஒன்று நான் தொட்டவையெல்லாம் வெற்றி என்றன. என் வேலையில் நான் என்னுடைய 50வது வயதில் வெற்றியின் சிகரத்தை தொட்டுவிட்டேன் என்று தைரியமாக உரக்க கூறலாம். அப்படிப்பட்டவன் நான் ஏன் தனியாக இந்த தீவில் வந்து அமர்ந்திருக்கிறேன் என்ற கேள்வி உங்கள் மனதில் எழுந்திருக்குமே. நியாயம்தான். நான் தனியாக இங்கு வந்து இந்த கடலை பார்த்து கொண்டு உட்கார்ந்திருக்க காரணம் என்ன? நான் சந்தித்த மிக பெரிய தோல்வி, சோகம்.
வெற்றி மீது வெற்றியாக எனக்கு வந்தபோது எத்தனை மகிழ்ச்சியும் ஆணவமும் என் மனதில் தோன்றியதோ அதே அளவு தொடர்ந்து என் எதிர்பார்ப்புகளுக்கு எதிராக வேலையிலும் குடும்பத்திலும் ஏற்பட்ட நிகழ்வுகள் என்னை நிலை குலைய வைத்தன. தொழில் முறையில் சில அதிகம் பரிச்சயம் இல்லாத வெளிநாடுகளில் எங்கள் முயற்சி படு தோல்வியில் முடிந்தது. குடும்பத்தில் என் மகன் தனியார் பொறியியல் கல்லூரியில் படித்து கொண்டவன். போதை மருந்துக்கு அடிமையாகி கல்லூரியில் கலாட்டா செய்ததில் கல்லூரியில் இருந்து விலக்கப்பட்டான். என் மகள் மகனுக்கு மூத்தவள். ஒரு கணினி நிறுவனத்தில் வேலை பார்த்து கொண்டிருந்தவள். எங்கள் விருப்பத்துக்கு மாறாக வேறொரு மாநிலத்தை சேர்ந்த ஒருவனை எங்களுக்கு தெரியாமல் திருமணம் செய்து கொண்டு சென்னையை விட்டு வெளிநாடு போய்விட்டாள். என் மனைவி இந்த அதிர்ச்சி தாங்காமல் மனசிதைவுக்கு உள்ளாகி சோகத்தில் ஆழ்ந்து போனாள். நான் ஒருவன்தான் இவையெல்லாம் கடந்து சுய அறிவுடன் நடமாடிக்கொண்டிருந்தேன். துன்பங்கள் தனியாக வருவதில்லை என்ற பழமொழிக்கு ஏற்ப என் வெற்றிகளின் மகிழ்ச்சிகளை சுட்டெரித்து சாம்பலாக்கும் வகையில் இவைகள் நிகழ்ந்தன. வெற்றிகளையே இதுவரை அனுபவித்துக் கொண்டிருந்த எனக்கு தொடர்ந்து வந்த இந்த தோல்விகளின் சுமையை தாங்கும் சக்தியோ மனோ வலிமையோ இல்லை. அதன் விளைவுதான் நான் இந்த தன்னந்தனியான தீவை தேடி தனியாக வந்தது. இனி வாழ்க்கையில் எனக்கு ஒன்றுமில்லை. இவைகளிலிருந்து மீளும் வழி எப்படி என்றும் புரியவில்லை. ஒரே வழிதான், இந்த மனிதர்களையும் உலகத்தையும் விட்டு கண் காணாத இந்த இடத்தில் உயிரை மாய்த்து கொள்வது. அட பைத்தியக்காரா, இந்த காரியத்தை உன் ஊரிலேயே ஒரு வினாடியில் செய்து முடிக்க பல வழிகள் உள்ளனவே. அதை விட்டு இத்தனை தொலைவு வரவேண்டிய அவசியம் என்ன என்று தோன்றும். மரணம், அதை வெல்வது என்பது மனிதனால் அடைய முடியாத தோல்வி. அந்த தோல்வியை வெற்றிகளையே கண்டு கொண்டிருந்த நான் பலர் அறிய செய்ய விரும்பவில்லை. இந்த கண் காணாத இடத்திலிருந்து நான் மறைந்து போய்விடுவேன். எனக்காக எவரும் அழப்போவதில்லை. நான் எங்கு எப்படி போனால் என்ன? உலகத்தின் கண்களுக்கு நான் கண் காணாமல் போனவனாகவே இருக்கிறேன். என் எண்ணத்தை நிறைவேற்ற இன்று இரவுதான் சரியானது. நேரே கடலை நோக்கி நடக்க வேண்டியதுதான். என்னுடைய அருகில் இருந்த அறைக்கு அடுத்த அறையில்தான் எவளோ ஒரு வெளிநாட்டு பெண்மணி இருப்பதை பார்த்தேன். பகலிலேயே நடமாட்டம் இல்லாத இந்த தீவில் இரவில் யார் நடமாடப் போகின்றனர்? என் அறைக்கு வந்து என் உடைமைகளை சோதித்தேன். ஒரு சில பகட்டான உடைகள், பணம் இவைதான். மாலை மயங்கி இருள் சூழ்ந்து கொள்ள ஆரம்பித்தது. கடலில் அலைகள் ஓயாமல் வந்து கரையை மோதிக்கொண்டு இருப்பதை பார்த்ததை எத்தனை நேரம் அமர்ந்திருந்தேன் என்று தெரியாது.
நடு இரவாகி இருக்க வேண்டும். போதும் இந்த வாழ்க்கை என்று எனக்கு நானே சொல்லிக்கொண்டு, எனக்கு கொஞ்சம் கூட இது நாள் வரை நம்பிக்கை வைக்காத உருவமற்ற கடவுள் என்ற ஒருவரிடம் மனதால் மன்னிப்பு கேட்டுக்கொண்டு நடக்க ஆரம்பித்தேன். முன்னால் கால் வைத்த இடங்களில் கடலில் ஆழம் அதிகமில்லை. மேலே நடந்தேன். அலைகள் என்னை வா வா என்று அழைப்பது போல ஓடி ஓடி வந்து தொட்டன. கால்களில் சிப்பிகளும் கற்களும் குத்தின. சின்ன சின்ன மீன்கள் உராய்ந்தன. இடுப்பளவில் இருந்து ஆழம் கழுத்து வரை நடக்க நடக்க உயர ஆரம்பித்தது. என்னென்னவோ பழைய நினைவுகள் சூழ்ந்து கொண்டு தாறுமாறாக எண்ணங்கள் மனதில் ஓடின. நான் நிற்கவில்லை, நடந்து கொண்டே இருந்தேன். வாயில் உப்பு நீர் புகுந்தது. கண்களில் நீர் கரிக்கத் தொடங்கியது. ஏதோ சொல்ல தெரியாத ஆழத்தில் என்னை யாரோ கரகரவென்று இழுத்து செல்வது போல் தோன்றியது. அலைகளின் வேகம் அதிகமானது. ஒரு இழுப்பு, ஒரு மோதல், ஒரு உதை. கால்பந்து வீரர்கள் பந்தை தொடர்ந்து உதைத்து செல்வது போல் என்னை அலைகள் தண்ணீருக்குள் போட்டி போட்டுக்கொண்டு விளையாடத் தொடங்கியது. என் நினைவுகள் மழுங்கிக் கொண்டே வந்தன. மார்பிலும் மூக்கிலும் கண்களிலும் செவிகளிலும் வாயிலும் உவர் நீர் நிரம்பி என்னை மேலும் கீழே கீழே இழுத்து செல்ல, என்னை ஏதோ ஒரு பலமான கரம் பற்றி இன்னும் ஆழத்திற்குள் இழுப்பது போலிருந்தது. என் நினைவு தப்பியது. நான் கண் விழித்த போது என் அருகில் ஒரு பெரிய உருவிலான வெளிநாட்டு பெண்மணி கருப்பு நீச்சல் உடையில் அமர்ந்திருந்தாள். அவள் அருகில் இன்னும் 3 தாய்லாந்தை சேர்ந்த இளம் பிள்ளைகள் நின்றிருந்தனர். நான் சாகவில்லையா? என்னை யார் கரையில் கொண்டு வந்து சேர்த்தது? அவர் கண்களை திறந்து விட்டார் என்று அந்த வெளிநாட்டு பெண்மணி தனது வழுவழுப்பான அமெரிக்க ஆங்கிலத்தில் சொல்வது என் செவிகளில் விழுந்தது. அதற்குள் நான் இருந்த அந்த இல்லத்தின் சொந்தக்காரரும் மற்றொருவரும் எங்களை நோக்கி வேகமாக வந்தனர். என்ன நடந்தது? நினைவு வந்துவிட்டதா என்று உடைந்த ஆங்கிலத்தில் தாய்லாந்துக்காரர்கள் கேட்க அந்த அமெரிக்க பெண்மணி வந்துவிட்டது என்று சொல்வது புரிந்தது. அதில் ஒருவர் மருத்துவர் போல. அவர் என் நாடியை பிடித்து பார்த்து கண்களை விலக்கி பார்த்துவிட்டு ஹீஸ் ஆல் ரைட் என்றார். பின்னர் அந்த அமெரிக்க பெண்மணியிடம் you have done a good job, you saved his life என்றார். ஆனாலும் நான் மிகவும் சோர்வாக உணர்ந்தேன். என்னை எல்லோருமாக சேர்த்து தூக்கி கொண்டு நான் தங்கியிருந்த அறையில் கொண்டு சென்று படுக்க வைத்தனர். அந்த பெண்மணி மட்டும் என்னிடம் good night, sleep well, I will meet you in the morning என்று சொல்லிவிட்டு கதவை மூடிக்கொண்டு சென்றாள். ஆக நான் எடுத்த இந்த முயற்சியும் தோல்வி.
இதுவரை நெஞ்சு வரை அடைத்திருந்த துக்கம் மடை திறந்தது போல் வெளிவர ஆ என்று என் வாழ்க்கையில் முதன் முதலாக வாய்விட்டு கதறினேன். எப்போது தூங்கினேன் என்று தெரியவில்லை. நான் கண் விழித்த போது சூரியன் நன்றாக உதித்திருந்தான். என் அறையின் திசைகளின் ஊடே வெளிச்சம் உள்ளே வந்தது. நான் திடுக்கிட்டு எழுந்து ஈர உடைகளுடனேயே வெளியே வந்தபோது நேற்று நான் பார்த்த தாய்லாந்து இளைஞன் குட் மார்னிங், ஆல் ரைட் என்று புன்னகையுடன் கேட்டான். நான் வராந்தாவில் இருந்த நாற்காலியிலேயே அமர்ந்து கொண்டு மீண்டும் கடலை வெறித்தேன். குட் மார்னிங் என்ற குரல் பக்கத்தில் இருந்து வந்தது. திரும்பினேன். என்னை நேற்று கடலில் இருந்து காப்பாற்றிய அந்த அமெரிக்க பெண்மணி நின்றிருந்தாள். கிட்டத்தட்ட ஒரு ஆணின் உயரத்திலும் பருமனிலும் பிளான்ட் தலைமுடியிலும் வெள்ளை நிறத்தில். எனக்கு எதிரே இருந்த நாற்காலியில் அமர்ந்த அவள், I am sorry, நாம் ஒருவருக்கொருவர் அறிமுகம் கூட செய்து கொள்ளவில்லை. I am Jennifer. நான் யுஎஸ்ஸின் நியூ ஆர்லியன்ஸில் இருந்து வந்திருக்கிறேன். நான் ஒரு எழுத்தாளர் என்றாள் புன்னகையுடன். என்னால் சில வினாடிகள் ஒன்றும் பேச முடியவில்லை. அந்த பெண்மணியின் வயது நிச்சயம் 40 இருக்கும். ஆண் பிள்ளை போல தோற்றம். நான் ஸ்நேகன், பிசினஸ்மேன் என்றேன். நீங்கள் கடலில் நீந்துவதற்காக செல்கிறீர்கள் என்றுதான் நான் முதலில் நினைத்தேன். ஆனால் நீங்கள் அணிந்திருந்த உடையும் நடையும் பொருத்தமாக இல்லையே என்று தோன்றியதால் உங்களை கவனித்தேன். அலைகள் உங்களை பிடித்து இழுக்கத் தொடங்கியதும் உங்கள் தத்தளிப்பு எனக்கு புரிந்தது. சற்று தொலைவில் நீந்திக் கொண்டிருந்த நான் உடனே உங்கள் அருகில் வந்து உங்களை பிடித்து இழுத்து கொண்டு வந்து விட்டேன். எனக்கு மிகவும் கேவலமாக இருந்தது. கோழையான என் உயிரை ஒரு வெளிநாட்டு பெண்மணி காப்பாற்றி இருக்கிறாள். என்ன அவமானம்! சற்று நேரம் மௌனம் நிலவியது. அவளே அதை கலைத்தாள். நீங்கள் தற்கொலை செய்து கொள்ள சென்றீர்களா? I am sorry, இது அநாகரிகமான கேள்விதான். இருந்தாலும் கேட்க வேண்டியிருக்கிறது. உங்கள் பிரச்சனை என்ன? இவளிடம் என் பிரச்சனைகளையும் தோல்விகளையும் விவாதிப்பதால் எனக்கு என்ன கிடைக்கப் போகிறது? உங்களை நான் வற்புறுத்த விரும்பவில்லை. அவரவர் வாழ்க்கையை நிர்ணயித்துக் கொள்ளும் உரிமை எல்லோருக்கும் இருக்கிறது. ஆனால் தற்கொலை என்பது என்னை பொறுத்தவரை ஒரு மிக கோழைத்தனமான கேவலமான முடிவு என்றாள் அவளே. சட்டென்று எனக்குள் ஒரு சீற்றம் எழுந்தது. உங்களை யார் என்னை காப்பாற்ற சொன்னது? ஜெனிஃபர் என் கண்களை உற்று பார்த்தாள். ஒரு உயிர் கண்ணெதிரே போவதை பார்த்து கொண்டு வெறுமே இருப்பது மனிதத்தனம் அல்ல. அதனால் தான் காப்பாற்றினேன் என்றாள். தொடர்ந்து, உங்களை பார்த்தால் இந்தியரை போல் இருக்கிறது, இந்தியன் என்றாள். நான் வெறுமே தலையசைத்தேன்.
உங்கள் நாடு கலாச்சாரத்திற்கும் வாழ்க்கை தத்துவ விளக்கங்களுக்கும் பெயர் பெற்றது. வாழ்க்கையின் அர்த்தத்தையும் அர்த்தமின்மையையும் உங்கள் தத்துவங்கள் உணர்த்துவது போல் நான் வேறெங்கும் படித்ததில்லை. நான் ஆச்சரியத்துடன் அவளை பார்த்தேன். நீங்கள் படித்திருக்கிறீர்களா என்றேன். ஓரளவு. எழுத்தாளர் என்றீர்கள்? அவள் புன்னகை செய்தாள். எழுதுபவர்கள்தான் படிப்பார்கள், படிப்பவர்கள்தான் எழுதுவார்கள். நான் வாழ்க்கையின் திரும்ப முடியாத எல்லைக்கு வந்துவிட்டேன். எனது கஷ்டங்களுக்கு மரணம் தான் தீர்வு என்றேன். அப்படியெனில் உலகில் பாதி பேர் இறந்து கொண்டே இருக்க வேண்டும் என்றாள் ஜெனிஃபர். நான் பதில் பேசவில்லை. ஜெனிஃபரே திரும்பவும் பேசினாள். மனம் விட்டு பேசுங்கள். நாம் இருவரும் ஒருவருக்கொருவர் முன் அறிமுகமோ பழக்கமோ இல்லாதவர்கள். அதனால் எந்த விதமான அபிப்பிராயம் உருவானாலும் அதனால் ஒரு நஷ்டமோ கஷ்டமோ கிடையாது. மன சுமைகளை எவரோடாவது பகிர்ந்து கொள்வது சில நேரங்களில் உதவி செய்வதுண்டு. நான் கடலை நோக்கி வெறித்தபடி உட்கார்ந்திருந்தேன். பின் நானாகவே எனது வெற்றி கதையையும் இன்று சந்தித்துள்ள பல தோல்விகளையும் கூறினேன். நான் பேசி முடித்ததும் ஜெனிஃபர் கேட்டாள், உங்கள் கதை கேட்க வருத்தமாகத்தான் இருக்கிறது. தொழிலில் தோல்வியும் வெற்றியும் சகஜம், மாறி மாறி வரத்தான் செய்யும். தொடர்ந்து வெற்றிகளையே சந்தித்த உங்களுக்கு இன்று கிடைத்துள்ள தொழில் ரீதியான தோல்வி அடிதான். ஆனால் அதிலிருந்து வெளிவருவது எப்படி என்பதில் கவனம் செலுத்தி வெற்றி காண முயல்வதுதான் புத்திசாலித்தனம். உங்கள் குடும்பத்தின் நிலை பற்றி நினைத்தால் தயவு செய்து என் கருத்துக்கு மன்னியுங்கள். உங்கள் நாட்டில் குடும்பம் என்ற பெயரில் நீங்கள் ஒருவரின் மேல் ஒருவர் அதிகமாக ஆதிக்கம் செலுத்த விரும்புகிறீர்கள் என்று எனக்கு தோன்றுகிறது. உங்கள் மகன் போதை மருந்துக்கு அடிமையானதற்கோ, உங்கள் மகள் உங்களுக்கு விருப்பமில்லாத திருமணம் செய்து கொண்டதற்கோ, உங்கள் மனைவி இன்று மனநிலை பிசகி இருப்பதற்கோ காரணம் உங்களுக்கு தெரியுமா? அவர்களிடம் நெருங்கி அமர்ந்து பேசி இருக்கிறீர்களா என்றாள். நான் அவளை பார்த்தேன். நான் வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை சௌகரியங்களையும் அவர்களுக்கு செய்து கொடுத்திருந்தேனே. தவறு. நீங்கள் உங்கள் குடும்பம் என்று சொல்லிக்கொள்ளும் மூவரையுமே புரிந்து கொள்ளவில்லை என்றுதான் நினைக்கிறேன். எப்படி சொல்கிறீர்கள்? உங்களையே எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்கள் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கவில்லை என்றதும் தற்கொலை செய்து கொள்ள துணிந்து விட்டீர்கள். தான் விரும்பியது கிடைக்கவில்லை என்ற வெறியில் உங்கள் மகன் போதைக்கு அடிமையாக இருக்கலாம். நீங்கள் அவள் விரும்பிய வாழ்க்கையை தரமாட்டீர்கள் என்று தெரிந்து உங்கள் மகள் அவளுக்கு பிடித்த கணவனை தேர்வு செய்து கொண்டிருக்கலாம். தான் நினைத்த எதுவுமே நடக்காததால் உங்கள் மனைவிக்கு மூளை கலங்கியிருக்கலாம்.
அது எப்படி? நான் அவர்கள் விரும்பியதைத்தானே அவர்கள் கேட்காமலே செய்தேன் என்றேன் ஆத்திரத்துடன். அதுதான் தவறு. உங்கள் குடும்பங்களில் பெற்றோர் பெரும்பாலும் தங்கள் எண்ணங்களையும் விருப்பங்களையும் கனவுகளையே தங்கள் மனைவி குழந்தைகள் மீது வலுக்கட்டாயமாக திணிக்க பார்க்கிறீர்கள். அதில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை. நான் ஜெனிஃபரை வெறித்து பார்த்தேன். அவர் அவர்க்கென்று ஓர் இதயம் இருக்கிறது மிஸ்டர் ஸ்நேகன், அதை மறந்து விடாதீர்கள். மனம் விட்டு ஒருவருக்கொருவர் பேசி முடிவு செய்ததுண்டா நீங்கள்? இல்லை என்பதுதான் என் பதில். நான் வாயால் சொல்லவில்லை. இன்று நீங்கள் எடுத்துள்ள தற்கொலை முடிவு கூட உங்கள் ஈகோவை முன்னிறுத்தித்தான். ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனுக்கென்று அவளுக்கென்று ஒரு பார்வை இருக்கிறது. உங்கள் மரணம் அவர்கள் பிரச்சனைகளை தீர்க்கப் போவதில்லை, உங்கள் பிரச்சனையைத்தான். ஆக இப்போதும் நீங்கள் உங்களை பற்றிய நினைவில்தான் செயல்பட்டிருக்கிறீர்கள். நாடு திரும்பி உங்கள் குடும்பத்தினருடன் மனம் விட்டு பேசுங்கள், அதுதான் புத்திசாலித்தனம் என்றாள் ஜெனிஃபர். நான் பதில் பேசவில்லை. விதி என் மூலமாக உங்களுக்கு ஒரு மறுவாழ்வு கொடுத்திருக்கிறது மிஸ்டர் ஸ்நேகன். அதை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்வதும் கொள்ளாததும் உங்கள் விருப்பம். நாங்கள் தனி மனித சுதந்திரத்தை நிஜமாகவே மதிப்பவர்கள். ஆல் the best என்று கூறிவிட்டு ஜெனிஃபர் எழுந்து நடந்து சென்றாள். அவள் வார்த்தைகளில் இருந்த நிஜம் என்னையும் என் அறிவையும் ஆணவத்தையும் நெருப்பாய் சுட்டது. வெகு நேரம் அப்படியே அமர்ந்திருந்தேன். பின் எழுந்து மீண்டும் கடலை நோக்கி நடக்க ஆரம்பித்தேன். எனக்கென்றும் ஓர் இதயம் இருக்கிறது. இதோடு இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய், thank you.